பாருங்கள், நம்ம ஒரு 5 வாழைக்காய் எடுத்துருக்கோம். அந்த வாழைக்காய் வந்து நம்ம தோல் சீவி சின்ன சின்ன துண்டாக வெட்டணும். இதை வந்து நம்ம தோல் சீவி சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். 10 வரமிளகா எடுத்துக்கலாம். அந்த வரமிளகா வந்து நம்ம ஒரு வாழைக்காய்க்கு 2 வரமிளகா வீதம் 5 வாழைக்காய் 10 வரமிளகா எடுத்துக்கலாம். அந்த வரமிளகா வந்து நம்ம வந்து காம்பு எடுத்துகிட்டு ரெண்டாக உடைக்கணும். ரெண்டாக உடைச்சி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுக்கணும். நம்ம விதை வேண்டியதில்லை, நம்ம இது தோல் மட்டும் தான் போதும். அதனால் இதில் எடுத்துக்கலாம். இந்த வரமிளகா வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றினா ஊற ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம சுடு தண்ணி ஊற்றினா 5 நிமிஷத்தில் ஊறிடும். அதனால் அந்த சுடு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம வாழைக்காய் வைக்கிறது சுடு தண்ணி வச்சோம், அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம வாழைக்காய் வந்து நல்லா திரண்ட காயை வாங்கிக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இது கீழே மேலே நம்ம வெட்டிட்டு நம்ம இந்த தோலை சீவணும். அந்த தோலை சீவி எடுத்துக்கலாம். இது மாதிரி கத்தியில் வந்து வாழைக்காய் தோல் எடுத்துக்கலாம். வாழைக்காய் நம்ம தோல் சீவி எடுத்துட்டோம். அந்த தோல் சீவி எடுத்துகிட்டு வாழைக்காய் நம்ம சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். நமக்கு எப்படி வேணுமோ அப்படி வெட்டிக்கலாம். அப்போ நம்ம சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். அந்த வாழைக்காய் வந்து நம்மளுக்கு ரெண்டாக போட்டுக்கலாம். இப்படி போட்டு இப்படி வெட்டோம்னா நம்ம வெட்டுறதுக்கு எளிமையாக முறையில் வெட்டலாம், சீக்கிரம் வெட்டிடலாம். பாருங்கள், பாருங்கள், வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது, சீக்கிரம் வெட்டிடலாம். இது மாதிரி நம்மகிட்ட இருக்க வாழைக்காய்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம வெட்டி வச்சிருக்க வாழைக்காய் இப்போ வந்து இந்த சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி காஞ்சிருச்சு, நம்ம வெட்டி வச்சிருக்க வாழைக்காய் அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வாழைக்காய் வந்து நல்லா வேகட்டும். வெந்தோடனே நம்ம வந்து தண்ணியை வடித்து நம்ம வாழைக்காய் மட்டும் எடுத்துக்கலாம். வாழைக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இது வந்து இப்போ நம்ம வந்து நிப்பாட்டிட்டு தண்ணிலாம் வடித்து எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சின்னதாக வெட்டிக்கலாம். இந்த வெங்காயத்தை நம்ம வெட்டி இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தக்காளி பழத்தையும் நம்ம நாலாக வெட்டி இந்த வெங்காயத்தோடு போட்டுக்கலாம். 20 பல்லு நாட்டு பூண்டு எடுத்துருக்கோம், தோலோடு எடுத்துருக்கோம். அந்த நாட்டு பூண்டை இதோட போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க வரமிளகா நல்லா ஊறிச்சு பாருங்கள். இது வந்து நம்ம இதோட போட்டு இதை வந்து அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அடுப்பற்ற வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மிக்ஸி அரை போட்டு அரைச்சிருக்கு அந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கலாம். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்மளோட மசாலா நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்ம மசாலா நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம ஊற்றின எண்ணெயில் பிரிஞ்சு வந்து இப்படி வந்து மசாலா ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்க வாழைக்காய் அதில் போட்டு நம்ம கலந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோதான், நம்ம சுவையான வாழைக்காய் ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. நம்ம எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் சேர்க்கவே கிடையாது. இப்படி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. இப்படி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. எளிமையாக முறை ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம். இந்த மாதிரியான வாழைக்காய் வறுவல் உங்கள்கிட்ட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி.